இந்த வீடியோ எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா மதுகிரி கோட்டையை பற்றி தான். மதுகிரி கோட்டை இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு பேத் அப்படின்ட்டு. கொஞ்சம் ஸ்லிப்பாக என் சைடு விழுந்தாலே பூம், முடிஞ்சு. இப்போ பாருங்கள், செங்குத்தான ஒரு மலை. இந்த ஜேர்னியை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ செங்குத்தான ஒரு பேத், எப்படி நம்ம ஏறி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா karnatakaவில் இருக்கிறோம். karnatakaவில் tumkuru அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து ஒரு மணி நேரம் travel பண்ணோம். நம்ம இப்போ மதுகிரி கோட்டை முன்னாடி நிற்கிறோம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா மதுகிரி கோட்டையை டாப்பில் நம்ம ரீச் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த கோட்டையை பற்றின டீட்டெயில்ஸ், history இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க போவோம். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 ருபீஸ் தான். இப்போ நம்ம மதுகிரியில் நிற்கிறோம். லுக் அட் that. இந்த படிக்கட்டெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு செதுக்கி தான் வச்சுருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து கம்பி இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, சில இடங்கள்ல கம்பி இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ட்ரி டிக்கெட் 50 தான். ஃப்ரீயாக இருந்தால் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள் கைஸ். ஓகே, நம்ம போவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி வந்திருக்கிறோம் கைஸ். கொஞ்சம் தூரம் ஏறி வந்திருக்கிறோம். அப்படி சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், வெயில் வேறு பயங்கரமாக இருக்குது. இந்த படிக்கட்டு எல்லாமே ரொம்ப ஸ்டீப்பாக போகுது, ரொம்ப செங்குத்தாக போகிறனால ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சன்னு பயங்கர அன்ஃபர்கிவிங், வெயில் பயங்கரமாக அடிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடங்கள்ல அப்பப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா தொடர்ந்து ஏறுனீங்கன்னா உங்களால் டாப்பை ரீச் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா படிக்கட்டெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கிறனால வந்து உங்கள் எனர்ஜி லெவல்ஸை வந்து ரொம்ப ட்ரெயின் பண்ணிடுது. அப்படியே லிட்ரலி உங்கள் எனர்ஜியெல்லாம் அப்படியே எடுத்துருது. அதனால் நீங்கள் இந்த மலை ஏறுறப்போ நீங்கள் மேக்ஸிமம் நிறைய தண்ணி பாட்டில், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்நாக் ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்துக்கோங்க. உங்களுக்கு இடையில சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கோட்டை சுவர்கள். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த சைடு நான் காமிச்சது வந்து கோட்டை சுவர்கள். இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு கால்வாசி தான் ஏறி இருக்கிறோம். இன்னும் still we have long way, நம்ம இன்னும் ஏறி போவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ச் டவரில் இருக்கிறோம். இந்த இடம் வந்து எதுக்குன்னா, இந்த இடத்துல சைடில் கேப் கேப்பாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது இங்கேயெல்லாம் உட்காந்து துப்பாக்கி வச்சு சுடுறதுக்கு, எனிமீஸ் வந்து இன்வைட் பண்ணி படையெடுத்து வர்றப்போ அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற வாட்ச் டவர் தான் இது. இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஸோ இது பாருங்கள், நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம் வாங்க. ஸோ இப்படியே போனோன்னா இங்கே இன்னொரு வாட்ச் டவர் இருக்குது. அதையும் ஏறி நான் உங்களுக்கு காட்டுறேன். மேலே போய் வாட்ச் பண்ணுறதுக்கு தான் வாட்ச் டவர். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கிணறு வச்சுருக்கிறாங்க இங்கே.
நல்லா இருக்குது கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கோட்டையோட ரூயின்ஸ். இந்த முன்னாடி இந்த இடத்துலலாம் நிறைய விஷயங்கள் இருந்துருக்குது, ஆனால் இதெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் கோட்டை சுவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் உள்ள சின்ன சின்ன பில்டிங்ஸ் தான் இருக்குது. ஓகே, நம்ம அந்த மேலே போய் பார்ப்போம் வாங்க கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட்டோட history யை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா இந்த fort வந்து விஜயநகர எம்பையர், விஜயநகர பேரரசின் காலகட்டத்தில் இது வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம், நிறைய ரூலர்ஸ் வந்து வராங்க, நிறைய இன்வேஷன்ஸ் நடக்குது. அப்போ வந்து நிறைய போர்கள் நடக்குது. அதன் காரணமாக இது வந்து கைமாறுது இந்த கோட்டை. கொஞ்ச நாள் வந்து Hyder Ali, Tipu Sultan இவங்க கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கைஸ், இந்த fort வந்து பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு போகுது. இண்டிபெண்டன்ஸ் வர British தான் இந்த ஃபோர்ட்டை வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோட்டையோட உயரம், டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3980ன்னு சொல்லப்படுது. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 4000 அடி அப்படின்னு வச்சுக்கலாமே. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஏறுறதுக்கு, பட் ஆப்சலூட்லி not. ஏன்னா ஸ்டீப்பாக ஏறுறனால உங்களுக்கு சீக்கிரம் டயர்ட் ஆயிடுவீங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தா வியூ ஆசமாக இருக்குது, நல்லா சுற்றி தெரியுது. ஸோ இங்கே வந்து எப்படி வரணுன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பெங்களூர் வந்துடுங்க. அங்கேருந்து tumkuru அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிச்சி வந்துடுங்க. தும்குருவிலேருந்து நீங்கள் பஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மதுகிரிக்கு ஆக்சஸ் கிடைக்கும். இங்கே போகிறப்போ இந்த மாதிரி பெங்களூர் காய்ஸை நான் வந்து மீட் பண்ணேன். இவங்க வந்து இன்றைக்கி நம்ம கூட ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து தான் டாப்பை ரீச் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜேர்னி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. நம்ம கால்வாசி தான் ஏறி இருக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து ஏற போகிறோம். வாங்க, நான் அப்படியே ஏறுறதை காட்டுறேன். என்னால் சரியாக காட்ட முடியல, ஏன்னா வந்து பயங்கர காற்றும் அடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம் காய்ஸ். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
Like to congratulate Trump. Mr. Trump, all the best for your tenure.
Yeah, India loves Trump. Okay guys, இப்போ வந்து இங்கே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நாங்கள் அப்படியே பெங்களூர் காய்ஸோட பேசிவிட்டு அப்படியே நான் அப்படியே மேலே ஏறிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. சில பேர் நம்ம வீடியோஸை வந்து யூஎஸில் இருந்து பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, இவங்களோட ஒப்பீனியன் எல்லோரும் ட்ரம்ப்பை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து இவங்களோட ஒப்பீனியன், நான் எதுவும் சொல்ல கிடையாது. இப்போ நம்ம ஏற ஆரம்பிப்போம். என்னென்னா அப்படியே கொஞ்சம் செங்குத்தாக போயிட்டே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று இமேஜின் பண்ணி பாருங்கள் கைஸ். இப்போ நம்ம அந்த கம்பி பிடிச்சி ஏறுறதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் அந்த போர் நடக்கிறப்ப, அப்புறம் ஃபைட்டு இதெல்லாம் நடக்கிறப்ப எப்படி தான் இவங்க வந்து இந்த இடத்துல ஏறி அட்டாக் பண்ணியிருப்பாங்க, ஃபைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் ஜஸ்ட் ஒரு மைண்ட் ப்ளோவிங்காக இருக்குது. பாருங்கள், நம்ம ஒரு கால்வாசிக்கும் கொஞ்சம் அதிகம் வந்திருக்கிறோம்.
நம்ம கூட இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை கம்பெனி பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பின்னாடி வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இங்கே உட்காந்துட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாங்க. ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன். பட் குவிட் பண்ண மட்டும் முடியாது, ஜேர்னியை கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். என்ன நடந்தாலும் சரி, இன்றைக்கி மேலே போகிறோம், போய் டாப்பை ரீச் பண்ணுறோம். ஓகே, வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த இடத்தோட fort முடிகிற மாதிரி தெரியும், ஆனால் ஆப்சல்யூட்லி அப்படி கிடையாது. இப்படி நினச்சி தான் நிறைய தடவை கொஞ்சம் நம்ம பல்பு வாங்குவோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுங்க கைஸ். அதுக்கப்புறம் மெயினாக ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களால் ஃபுல்லாக போக முடியாது. உங்களுக்கு இடையில நிறுத்தணும்னு தோணுச்சுன்னா விட்டுறாதீங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறுங்க. ஓகேயா? இதுதான் மெயினான விஷயம். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ சம்டைம்ஸ் அப்படியே உட்காந்துடலான்னு தோணும். அதெல்லாம் இல்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ராப்பரான ஃபுட்டு அப்புறம் இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் எனர்ஜி ஏற்றிக்கிட்டு பொறுமையாக கூட ஏறலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பெஸ்ட்டு நீங்கள் காலையில் வர்றது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக ஏறுங்க கைஸ், ரொம்ப அவசரப்பட்டெல்லாம் ஏறாதீங்க. அவசரப்பட்டு ஏறுனீங்கன்னா நீங்கள் அந்தளவுக்கு கேப்பபிள்னா ஓகே, பட் ரொம்ப அவசரப்பட்டு ஏறி எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேலே போய் என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடம் பாருங்கள், பயங்கர செங்குத்தாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்று அப்படியே ஜஸ்ட்டு ஸ்கிட்டாக ஆனால் போதும், அந்த சைடு போய் விழுந்துருவோம். அதனால் ரொம்ப பார்த்து தான் வர வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து ஸ்கிட் ஆகுது, ஸ்லிப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய உண்டு. அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். அது மாத்திரம் இல்லை, அடிக்கடி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, தண்ணி குடிச்சிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சில மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தேன். அப்புறம் சில சில சின்ன அங்கே பாருங்கள், அந்த நம்ம வந்த வழி பாருங்கள், எவ்வளோ ஒரு செங்குத்தாகவும் ஒரு மோசமாகவும் இருந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஆப்சல்யூட் என்னென்னா ஒரு ஹார்டான ஒரு trekking பேத்து தான் இது. இதுக்கு மேலே வந்து கம்பி கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே நான் எட்ஜில் நின்றுட்டுருக்கிறேன். இப்படி ஸ்லிப்பாகி அந்த சைடு விழுந்தோன்னா அவ்வளோதான், பூம், முடிஞ்சு, அவ்வளோதான், பிளாக் அவுட்டு தான். ஓகே கைஸ், அண்ட் ஃபைனலி நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக தான் பண்ணியிருக்கிறேன். ஓகே, நம்ம காய்ஸோட வந்து நம்ம கூட அந்த ஃப்ரெண்ட்ஸோட நம்ம கம்பெனி பண்ணி மேலே வந்துட்டோம். Here we go, நம்மளாம் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே ஏறிட்டோம். ஏறினதில் ரொம்ப ஹாப்பி. ஒரு 3000 ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு 4000 ஃபீட் மேலே இருக்கிறது வந்து ரியலி ரியலி ஹாப்பியாக இருக்குது. ஏறி முடித்ததுக்கப்புறம் ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட் ரொம்பவே நைஸ், ரொம்பவே அமேசிங்காக இருந்துச்சு, ஆசம்னு சொல்லலாம். ஸோ இதுதான் கோட்டை. இங்கே எல்லாம் தான் ராஜாக்கள் அந்த காலத்தில் வந்து வெப்பன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போர் காலத்தில் இங்கே தான் வந்து அவங்களோட தங்கும் இடமாக இருந்திருக்குது, பதுங்கும் இடமாக இருந்திருக்குது. இந்த மாதிரி இடம்தான். இங்கே நிறைய இடங்கள் வந்து இடிஞ்சு போயிருச்சு, டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய படையெடுப்புகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்சி மாற்றம், இந்த மாதிரி விஷயங்களால் இந்த இன்வேஷன்ஸ் எல்லாம் வர்றனால நிறைய இடங்கள் வந்து இடிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஓல்டான fort இது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், சைட்லலாம் நிறைய செவுறுகள் இருந்திருக்கு, அதெல்லாம் வந்து இடிஞ்சு போயிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர காலத்தில் இருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கோட்டை வந்து, இந்த மதுகிரி கோட்டை வந்து ஏஷியாலே செகண்ட் மோனோலித்துன்னு சொல்லுவாங்க. செகண்ட் மோனோலித் ராக், ஒரு பெரிய பாறையால் உருவான ஒரு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆள் இல்லை, அவ்வளோக்கு நிறைய பேர் இல்லை. ஸோ வாங்க நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் இடங்கள் பார்க்க வேண்டி இருக்குது. இங்கே பாருங்கள் கைஸ், இந்த இடத்துல ஓகே நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க மேலே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஹோல் வியூ. karnataka வில் இத்தனை மலை இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பெங்களூரை சுற்றி இவ்வளோ மலை இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். I think இங்கே இருக்கிறத விட இதுதான் பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், வெயில் பயங்கரமாக அடிக்குது. பட் இருந்தாலும் ஏறி முடிச்சதுக்கப்புறம் அந்த அக்காம்ப்ளிஷ்மெண்ட் வந்து ரொம்பவே அமேசிங்காக இருந்துச்சு. ஓகே, உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் இந்த fort. முதல்ல ஒன்று இருந்துச்சு, இது ரெண்டாவது ஒரு இது. உள்ளே யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் வெப்பன்ஸு, ஃபுட்டு, அப்புறம் லைக் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான இடமா இருந்திருக்கலாம். மேபி இங்கெல்லாம் வந்து மன்னர்கள் பதுங்கி இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கலாம் இந்த இடத்த. இடத்த பற்றின history வந்து இங்கே நிறைய மென்ஷன் பண்ணப்படல கைஸ். ஆனால் என்னென்னா தெளிவாக தெரியுதுன்னா, இந்த இடத்துல வந்து கிங்ஸு, அப்புறம் படை வீரர்கள், இவங்க எல்லாம் வந்து இந்த இடத்த வந்து ஷெல்டர், ஒரு தங்கும் இடமா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வேணும்னா நம்ம சொல்லலாம். இதுதான் இந்த இடத்தோட ஒரு அன்டினையபிள் ட்ரூத், யதார்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பதுங்குறதுக்கும், இப்போ எப்படின்னா போர் சமயத்தில் வந்து மேலே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு எதிரிங்களை அட்டாக் பண்ணுறதுக்கும் இதுக்கெல்லாம் சௌகரியமாக இந்த fort வந்து கட்டப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம வந்து மேலே ஏறிட்டோம். இந்த மோனோலித் மேலே டாப்பில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் ஆசமாக இருக்குது, ஃபீல் வந்து அமேசிங்காக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஏறி இருக்கிறேன், சும்மா சொல்லலை. ஓகே, இந்த பிணக்கல்ல நிற்கிறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏறுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் அமேசிங்காக அக்காம்ப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபீல் இருக்குது, அது வந்து நெக்ஸ்ட் லெவல், வேறு லெவல் ஃபீல் தான். ஸோ அப்புறம் நீங்கள் வந்து இந்த மலை ஏறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எஸ் கமான், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பே கிடையாது. இந்த trekking எக்ஸ்பீரியன்ஸ் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ் சுற்றி பாருங்கள், மலையாக இருக்குது, நல்லா அமேசிங்கான வியூ. மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டீங்கனாலே ஹாப்பினஸ் தான். அக்காம்ப்ளிஷ் பண்ண ஒரு ஃபீல் கம்ப்ளீட்லி அமேசிங்காக இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், அந்த சுற்றி காட்டுறேன் நான் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து என்னென்னா பனிக்காலத்தில், அதுவும் காலையில் வந்தீங்கன்னா இன்னும் பயங்கர பனியோட பயங்கரமான ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் மேலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஃபோர்ட்டோட history வந்து ஒரு சின்ன history தான். இதே மாதிரி karnataka வில் நிறைய ஃபோர்ட்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய கோட்டைகள் சுற்றி பார்ப்போம், நிறைய ஹிஸ்ட்ரிஸை சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.